புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் வீட்டு உபயோகத்துக்கு இருநூறு யூனிட் வரை அரசு மானியம் அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் இருநூறு யூனிட் வரை மின்சாரத்துக்கு மானியம் வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மின்சாரத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புதிய மின்கட்டண விகிதங்கள் ஜூன் பதினாறாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என கூறியுள்ளார். புதிய கட்டணத்தால் வீட்டு உபயோக நுகர்வோருக்கு ஏற்படும் கூடுதல் சுமை குறித்து ஆலோசிக்கப்பட்டு அரசு மானியம் வழங்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். அதன்படி அனைத்து வீட்டு மின் நுகர்வோருக்கும் முதல் நூறு யூனிட்டுகளுக்கு அரசு மானியமாக யூனிட் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஐந்து பைசா மானியம் வழங்கப்படும் என்றும், நூற்று ஓரு யூனிட் முதல் இருநூறு யூனிட் வரை பயன்படுத்தும் மின்சாரத்துக்கு அரசு மானியமாக ஒரு யூனிட்டுக்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு பூஜ்ஜியம் பைசா மானியம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நூறு யூனிட்டுக்கும் குறைவாக உபயோகப்படுத்தப்படும் மின்சாரத்துக்கு ஐம்பது சதவீத அரசு மானியம் தொடரும் என்றும், அதேபோல் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் மின்சாரம் முழுவதும் இலவசமாக வழங்கப்படும் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.